பாவத்தை அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்து அழுது ஜெபிச்சு அதை பெற்றுக்கொள்வது, அதான் ஊக்கமான ஜெபம் என்பது. டாக்டர் பாலிங்கச்சு இருக்கிறாங்கல்ல, அவர் இறந்துட்டார். இப்போ வயசான நாட்களில் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போயிட்டாரு. ஊழியத்தை வெற்றியோடு முடிச்சு. அவர் இருந்த நாட்களில் நடந்த ஒரு அற்புதத்தை அவர் சொன்னார். அவருடைய புஸ்தகத்திலும் அது இருக்கிறது. அவருடைய வாலிப மகன், ஸ்கூலில் படிச்சிருந்த பையன், ஸ்கூலில் பிக்னிக் போனப்போ ஃபுட் பாய்சனில் இறந்துட்டார். அதில் கொஞ்சம் பிள்ளைகள் இறந்துட்டாங்க. அதில் பாலிங்கச்சு பையனும் ஒருவன். டீனேஜ் பாய், ஸ்கூலில் படிக்கிற பையன், பாய்சன் ஆகி உடம்பெல்லாம் புழுவாயிட்டு அவன் இறந்துட்டானே டாக்டர் சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பாலிங்கச்சோடைய ஒய்ஃப் அவசரமாக கணவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன், சர்ச்சில் இருக்கிறேன், வாங்க, பையன் இறந்துட்டான். அவர் ஓடி வந்தார். அவர் வந்து பார்த்தா பையன் மரித்து கிடக்கிறான், உடம்பெல்லாம் ப்ளூ கலர் ஆயிட்டு. அவரை தெரிஞ்சிட்டு இனி எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போய் காப்பாற்ற முடியாது. மனைவி சொல்கிறாங்க, பெரிய டாக்டர் இருக்காங்கல்ல, பெரிய ஆஸ்பத்திரி போகலாம், தூக்குங்க, கொண்டு போங்க, என் பையனை காப்பாற்றி கொடுங்கன்றாங்க. அது தாய் பாசம். பையன் இறந்துட்டான், இனி டாக்டர் செலவு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பாலியங்கச்சோக்கு தெரிந்து விட்டது. அவர் என்ன பண்ண, தன்னுடைய பெட்ரூமில் கொண்டு போய் படுக்கையில் வச்சுட்டு கதவை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தார். கதவை என்ன, எல்லாம் அழுகிறாங்க, மனைவி அழுகிறாங்க, அப்புறம் அவருடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸ் வந்துட்டாங்க, சபை எல்டர்ஸ் வந்துட்டாங்க, எல்லாரும் அழுகிறாங்க. அப்போ ஒரு மனமாக கருத்தாக ஜெபிக்க முடியாது, என்ன சிதறிடும்.